வணக்கம், நான் கணபதி ஸ்ரீகாந்த், தேர்ட் பிகாம் பி. இன்றைய செய்தி: மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் 10 கிலோவாட் வரை ஒப்புதல் வேண்டாம். வீடு உள்ளிட்ட கட்டிடங்களில் 10 கிலோவாட் வரை அமைக்கப்படும் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையத்திற்கு தொழில்நுட்ப சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதில் இருந்து விலக்கு அளிக்குமாறு மின் வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் வீடு, கல்வி நிறுவனங்கள் போன்றவற்றில் 1 கிலோவாட், 5, 10, 15 கிலோவாட் வரை என பல்வேறு திறன்களில் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையங்கள் அமைக்கப்படுகின்றன. அந்த மின்சாரத்தை உரிமையாளர் பயன்படுத்தியது போக உபரியை மின் வாரியத்துக்கு விற்கலாம். எனவே மின் நிலையம் அமைக்கும் போது மின்வாரிய பிரிவு அலுவலகங்களில் சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறப்பட வேண்டும். இதற்கு காலதாமதம் செய்யப்படுவதாக புகார்கள் இருந்தன. எனவே 3 கிலோவாட் வரை மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெற தேவையில்லை என மின் வாரியம் இந்த ஆண்டு ஜனவரியில் அறிவித்தது. நாடு முழுவதும் 1 கோடி வீடுகளில் மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க மத்திய அரசு அதிக மானியம் வழங்கும் திட்டத்தை துவக்கியுள்ளது. அத்திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 25 லட்சம் வீடுகளில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் 10 கிலோவாட் வரை மேற்கூரை சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்க சாத்தியக்கூறு ஒப்புதல் பெறுவதில் இருந்து விலக்கு அளிக்குமாறு மின் வாரியத்திற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி.